விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு காவல்துறை பிரிவுக்குட்பட்ட 7ஆம் வட்டார பகுதியில் இன்று அதிகாலை இளைஞர் ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலை செய்யப்பட்ட இளைஞர் நெடுந்தீவு 7ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய சமக்கீன் தேவராஜ் அருள்ராஜ் என தெரிய வந்திருக்கிறது. கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் இருவர் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்ட இளைஞருக்கும் சந்தேக நபருக்கும் இடையே நேற்றிரவு வாய்த்தர்க்கம் இடம்பெற்றதாகவும் அதன் பின்னர் கொலை செய்யப்பட்ட இளைஞனின் வீட்டிற்கு முன்னால் உள்ள வீதியில் வைத்து இருவரால் குறித்த இளைஞன் அடித்து கொலை செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்டவர் பலத்த காயங்களோடு இன்று அதிகாலை சடலமாக மீட்கப்பட்டு நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு வானில் மர்ம பொருள் ஒன்று தோன்றியிருக்கிறது. வவுனியாவின் சில பகுதிகளில் நேற்று முன்தினம் உணரப்பட்ட திடீர் நில அதிர்வை அடுத்து முல்லைத்தீவு வான்பரப்பில் இரண்டு மர்ம பொருட்கள் காணப்பட்டதாக முல்லைத்தீவு மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். நீல நிறத்தில் இருக்கும் இந்த இரண்டு மர்ம பொருட்களும் வானத்தில் மெதுவாக மிதந்து வந்ததாகவும் அவை நில அதிர்வை அடுத்து வானில் காணப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். வானத்தில் மெதுவாக மிதந்த அந்த இரண்டு பொருட்களும் நீல நிறத்தில் மிகவும் பிரகாசமாக காணப்பட்டதாகவும் அந்த இரண்டு மர்ம பொருட்களும் நிலப்பகுதிகளை விட கடலில் நன்றாக தெரிந்ததாகவும் அதனை பார்த்த முல்லைத்தீவு மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். சுனாமி ஏற்படுவதற்கு 5 நாட்களுக்கு முன்னர் இதே போன்ற பல பொருட்கள் வானில் மிதந்ததாகவும் அவை சுனாமியின் பின்னர் காணாமல் போனதாகவும் முல்லைத்தீவு மீனவர்கள் கூறுகின்றனர். இதேவேளை யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் பிரிவிற்கும் குறித்த தகவல் கிடைத்துள்ளதாகவும் அதற்கான விவரங்களை கொழும்பில் சமர்ப்பித்துள்ளதாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் குறிப்பிட்டிருக்கிறார். பொகவந்தலாவையில் சட்டவிரோத மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நுவரெலியா பிரதேசத்தில் பொகவந்தலாவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மோராவத்தி பிரதேசத்தில் சட்டவிரோதமாக மாணிக்கக்கல் அகழ்வு பணியில் ஈடுபட்ட இரண்டு சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொகவந்தலாவை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொகவந்தலாவை பிரதேசத்தைச் சேர்ந்த 18 மற்றும் 21 வயதுடைய இரண்டு நபர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.